மலைபோல் குவியும் பாலியல் புகார்கள், அடுத்தடுத்து புகார்களால் அத்துமீறியவர்கள் அச்சம். பாலியல் சர்ச்சையால் அம்மா என அழைக்கப்படும் மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கம் கூண்டோடு கலைப்பு என இப்படியாக நீள்கிறது மலையாள திரையுலகம். மலையாள திரையுலகில் நடிகைகள் மற்றும் பெண் கலைஞர்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் தொடர்பான நீதிபதி ஹேமா குழு அறிக்கை நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அறிக்கை வெளியானதை தொடர்ந்து பல நடிகைகள், நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது அடுத்தடுத்து பாலியல் புகார்களை வெளிப்படையாக கூறி வருகின்றனர். மேற்கு வங்க நடிகை ஸ்ரீலேகா மித்ரா மம்மூட்டி நடித்த பாலேரி மாணிக்கம் என்ற படத்தில் நடிக்க வந்தபோது அதன் டைரக்டரும் கேரள சினிமா அகாடமி தலைவருமான ரஞ்சித் தன்னிடம் அத்துமீறியதாக கூறினார். இதேபோல் ரேவதி சம்பத் என்ற நடிகை நடிகரும் மலையாள நடிகர்கள் சங்க பொதுச் செயலாளருமான சித்திக் தன்னை அறையில் பூட்டி வைத்து பலாத்காரம் செய்ததாக கூறினார். மேலும் தமிழ் நடிகர் ரியாஸ் கானும் தன்னிடம் மோசமாக நடந்து கொண்டதாக இவர் குற்றம் சாட்டினார். பிரபல நடிகரும் CPM MLA-வுமான முகேஷ் தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக டெஸ்ஸா என்ற காஸ்டிங் இயக்குனரும் நடிகர் சுதீஷ் தன்னிடம் மோசமாக நடந்து கொண்டதாக ஜூபிதா என்ற நடிகையும் குற்றம் சாட்டினர். 1990 காலகட்டத்தில் மலையாளத்தில் முன்னணி நடிகையாக இருந்த கீதா விஜயனும் பாலியல் புகார் அளித்திருக்கிறார். 1991இல் சாஞ்சாட்டம் என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது அதன் டைரக்டரான துளசிதாஸ் தன்னிடம் மோசமாக நடக்க முயற்சித்தார். போனில் அழைத்து தன்னுடைய அறைக்கு வருமாறு அழைத்ததாகவும் கூறியிருக்கிறார். அடுத்தடுத்து பாலியல் புகார்களை தொடர்ந்து கேரள சினிமா அகாடமி தலைவர் பொறுப்பிலிருந்து ரஞ்சித்தும் மலையாள நடிகர்கள் சங்க பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து சித்திக்கும் ராஜினாமா செய்தனர். நடிகர்கள் மீது அடுத்தடுத்து குவியும் பாலியல் பலாத்கார புகார்கள் மலையாள சினிமா துறைக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக ஆலோசிப்பதற்காக கொச்சியில் நேற்று நடைபெறவிருந்த அம்மா என அழைக்கப்படும் மலையாள நடிகர் சங்கத்தின் அவசர செயற்குழு கூட்டம் திடீரென பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே அம்மா அமைப்பின் தலைவர் பதவியிலிருந்து நடிகர் மோகன்லால் ராஜினாமா செய்திருக்கிறார். தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து நடிகர்கள் ஜெகதீஷ், டொவினோ தாமஸ், ஜாய் மேத்யூ, பாபுராஜ், உன்னி முகுந்தன் உள்ளிட்ட 17 செயற்குழு உறுப்பினர்களும் தங்களின் பதவியை ராஜினாமா செய்தனர். இதனால் மலையாள நடிகர் சங்கம் கூண்டோடு கலைக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 மாதங்களுக்குள் அம்மா அமைப்புக்கு தேர்தல் நடத்தி புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என அம்மா அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே பெங்காலி நடிகை ஸ்ரீலேகா மித்ரா புகாரை தொடர்ந்து இயக்குநர் ரஞ்சித் மீது எர்ணாகுளம் வடக்கு போலீசார் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஹேமா கமிட்டி அறிக்கை வெளிவந்த பின்னர் பாலியல் புகாரில் பதிவு செய்யப்பட்ட முதல் வழக்கு இதுவாகும். நடிகைகள் மீதான பாலியல் புகார்கள் குறித்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட 7 IPS அதிகாரிகளை கொண்ட சிறப்பு குழு நேற்று முதல் விசாரணையை தொடங்கியுள்ளது. பல நடிகைகளிடம் இந்த குழு ரகசியமாக விசாரணை நடத்தி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.